தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து முடியும் வரை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஜூன் மாதத்தில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை தனுசு ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஆறாம் இடத்தில் வலம் வரக்கூடிய வித்யாகாரகரான புதன் இரண்டாம் தேதியிலிருந்தே ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதற்கு பிறகு மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய புதன் இறுதியில் அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. ஆறு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களை வலு சேர்க்கக்கூடிய புதன் பெரும்பாலும் ஏழாம் இடத்தில் வலம் வருவது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக பூர்த்தி செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாக விலகும். அதோடு மட்டுமல்லாது மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூன் எட்டாம் தேதியிலிருந்து அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதில் நுழைகிறார். அஷ்டமத்தில் நீச்சம் பெற்று வலம் வந்த எட்டாம் இடத்தில் வலம் வந்த செவ்வாய் எட்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் நுழைவது, நீச்ச நிவர்த்தி பெற்று நுழைவது பல வகையில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலம் வருகிறார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக அவர் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் நுழைகிறாருங்க. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் இந்த வேளையில் மிக வலுவாக உச்சபலம் பெற்று வலம் வந்த சுக்கிரன் தற்போது ஐந்தாம் இடத்தில் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே வலம் பெற போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே சுக்கிரனின் அமைப்பு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பதால் பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் சுக்கிரன் அவ்வளவு நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் பெரும்பாலும் வலம் வருவது மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.
சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் இந்த ஜூன் மாதம் முழுவதும் சந்திரனின் அமைப்பால் பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே முன்னேற்றத்தை நிறைவாக கொடுக்கக்கூடிய வகையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் ஜூன் மாதம் முழுவதுமே நிறைவாக வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவரின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. திருக்கணிதத்தின்படி சனி நான்கில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து ராகுவும் வலம் வருகிறார். பல வருடங்களுக்கு பிறகு சனி மற்றும் ராகுவின் இணைவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணம் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும் என்ற அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தை வலு சேர்க்கிறார் மோட்சக்காரகரான கேது. பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான யோகமும் வாய்ப்புகளும் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் ஜூன் மாதத்தில் இருக்கிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு சனி உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் நினைத்த காரியத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கருத்து வேற்றுமை முற்றிலுமாக மறைந்து முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இல்லத்தில் பல்வேறு வகையான காரியங்கள் சிறப்பாக கைகூடும். இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை, சப்தம பார்வை ஜென்ம ராசியின் மீது கிடைப்பது மிக பெரிய வரப்பிரசாதமாக அமைவதால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் கைகூடும். மிக பெரிய அளவில் உறவுகளிடையே இருந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும்.
முற்றிலுமாக பகை உணர்ச்சி நீங்கி உறவு பலப்படக்கூடிய வகையிலும் எடுத்த காரியத்தை சிறப்பான முறையில் செயல்படுத்தி முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் கடுமையான போட்டிகள் விலகி புதிய நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. ஆனால் இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிராதீர்கள். அதனால் சிக்கல் வரலாம். ஆனால் மற்றபடி சனி மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் சப்தமத்தில் குரு இருப்பதும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம், தொழில் ரீதியான மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்கள் சிறந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு சுக்கிரன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலை நிறைவாக ஏற்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களது படைப்புகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சிறு சிறு பாராட்டுதல்களும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடை தாமதங்கள் போன்றவற்றை எளிதில் களைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. கவலை ஏற்படுத்தி வந்த பல்வேறு வகையான நிகழ்வுகளில் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். மனதை வாட்டி வதைத்து வந்த பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கி செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுகிறது. திட்டமிட்டதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தன்னிறைவு அடையக்கூடிய வகையில் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். அதோடு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிட்டும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.